யாருக்கு? புரட்சியாளர் பூவையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். புரட்சியாளர் பூவையாருக்கு, புரட்சியாளர் பூவையாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். சென்னை அ- அடையாறில் சென்னை அடையாறில் அம்பேத்கர் மணி மண்டபம், அம்பேத்கர் மணி மண்டபம் அமைத்து கொடுத்த அமைத்து கொடுத்த எங்கள் பூவையாருக்கு, எங்கள் பூவையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மண் உரிமை போராளிக்கு, மண் உரிமை போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். இருபத்தி நாலாம் ஆண்டு நினைவு நாளில் வீர வணக்கம், வீர வணக்கம். வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். அம்பேத்கரின் மறு உருவமாக, அம்பேத்கரின் மறுமுகமாக திகழ்ந்த எங்கள் பூவை மூர்த்தியாருக்கு வீர வணக்கம். எங்கள் பூவை மூர்த்தியாரை வணங்குகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். பு- புரட்சியாளர் பூவையாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி பாரதம் கட்சியின் புரட்சி பாரதம் கட்சியின் தூத்துக்குடி மாநகர் மாவட்டம் சார்பிலே வீர வணக்கம், வீர வணக்கம். தோழமை அமைப்புகளின் தோழமை அமைப்புகளின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம், வீர வணக்கம் செலுத்துகின்றோம். புரட்சியாளர் அம்பேத்கரின் மறுமுகம் பூவையாருக்கு, மறுமுகம் பூவையாருக்கு வீர வணக்கம் செலுத்துகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.